என் நெஞ்சில் குடிகொண்டிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளை இங்கே தாத்தா பார்க்குறாங்க. எங்கே போனானே தெரியல, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறான் அப்படின்னு ரொம்ப கவலையோடு இருக்க, விட்டதுடா போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாட்டி என்ன பண்ணுறாங்க, விடுங்க அவன் நல்லபடியாக இருந்துட்டு வரட்டுமே, மனசு நிம்மதியிலன்னு தானே போயிருக்கான் அப்படி இப்படின்னு அப்படியே ஒரு மாதிரியாக பேசுது. அதுக்கு என்ன, இந்த காவேரி கும்பலை விட்டுட்டு போகணும், அதுதான் அந்த பிள்ளைக்கு. அந்த நேரம் கரெக்டாக நம்ம நிவினை கூட்டிகிட்டு குமரன் வராங்க. வாப்பா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அமைதியை தாங்க நிற்கிது. டீயெல்லாம் போட சொல்கிறாரு. டீ போடுறதுக்கும் கிளம்புதுங்க அந்த கிளவி. ஆனால் பார்த்தீங்கன்னா வேணான்றாங்க. உட்கார சொல்லி டீ குடிக்க, நீங்கள் குடிங்க தாத்தா அப்புறம் சொல்கிறோம் அப்படிங்கிறாங்க. என்னப்பா விஷயம் அப்படிங்கல, ஒன்றும் இல்லை, விஜயை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தோம். பாட்டி ஏற்கனவே வந்து கையெழுத்து போடு, உன் பொண்ணு வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு வந்திருக்கா, நீங்கள் எல்லாரும் பணம் கும்பலடி அப்படி இப்படின்னு ஆத்தாள மகளை அந்தல சந்தலை பண்ணிட்டு தானே வந்தாளுங்க நேற்று முதற்கொண்டு. இப்போ என்ன பாட்டி இருக்கையில் பேசலாமா? ஒன்று தாத்தாவை தனியாக கூட்டிகிட்டு பேசணும், இல்லையா எப்படியோ அவள் இல்லாத நேரமாக பேசணும். பாட்டியை வச்சுக்கிட்டு விஜயை பற்றி காவேரி விஷயம் பேசிட்டு போக வந்தோம் அப்படின்னா அந்த அம்மா விடுமா என்ன? அமைதியாக இருந்த அந்த அம்மா பட்டாசா வெடிக்குது. என்னப்பா என்ன பேச போகிற, என்ன விஷயம், எங்கே அவங்க நேற்று நடந்த டைவர்ஸில் கையெழுத்து போட சொன்னாங்க இல்லையா, அதை சொல்லிடுவாங்களோன்னு பயந்துட்டு பாட்டி அப்படி படபடப்பாக தவிக்குது. ரொம்பவுமே ஓவராக பேசுதுங்க. நீ மரியாதை இடத்த விட்டு காலி பண்ணுங்க, என் பேரை நிம்மதியாக இருக்கணும் அப்படி இப்படிங்க. தாத்தா வந்துட்டு அடங்க மாட்டியா, சும்மா இரு, என்ன இப்படி வீட்டுக்கு வந்தவங்களை இப்படி தான் பேசுறதா, என்னங்க பேசுறது, நான் இத்தனை நாள் இப்படியா பேசிட்டு இருந்தேன் அப்படி இப்படிங்குது. பாட்டி சொல்றது அது அந்த சீன் கரெக்டு தான். இத்தனை நாள் இப்படி பேசல தான், ஆனால் இன்னைக்கு பேசுறியம்மா, இத்தனை நாள் குடங்குடமா பாலை அப்படி கொட்டி வச்சுட்டு அதில் இப்போ ஒரு துளி விஷம் போட்டால் விஷம் விஷம் தானே. பார்த்தா அந்த அம்மா என்ன பண்ணுது, பயங்கரமாக தான் பக்கம் நான் அப்படி நியாயத்தை பேச இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆஹா விஜய் வந்து இன்னும் சொல்லாமல் இருக்காரு கர்ப்ப விஷயத்த, நம்ம சொல்லக்கூடாது அப்படின்ட்டு சரிங்க தாத்தா நாங்கள் கிளம்புறோம் அப்படின்ட்டு கிளம்பிடுறாங்க. மன்னிச்சுக்கங்கப்பா எதுவும் நினைக்காத தாத்தா, அப்பெல்லாம் ஒன்றும் நினைக்கல அப்படின்னு ரெண்டு பேரும் வர்றாங்க. என்னடா விஜய் வந்து எதுவும் சொல்லாமல் வச்சிருப்பார் போல இருக்கே, சரி விடு பார்ப்போம் வா இன்னும் தேடுவோம் அப்படின்னு அதுங்க ரெண்டும் ஒவ்வொரு இடமா தேடிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே பார்த்தா அக்காள் தங்கச்சி மடியில் படுத்துக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா உன் முகத்தை நான் பார்க்க என் முகத்தை நீ பார்க்கன்னு, அக்கா அவர் என்னை அப்படி பார்த்துக்கிட்டாரு இப்படி பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்ல, கங்காவும் என்கிட்ட மறைச்சிட்டு ஏடி ஏண்டி இப்படி, உனக்காக நான் அம்மா கிட்ட பேசுறேன்னா சொன்னேன்ல, அப்பாவாவது நீ சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு அங்கே கங்கா சொல்ல, அதை நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறோம். அப்போவே சொல்லியிருந்தா இவ்வளோ ரொமான்ஸு கதை நீளம் அழுகை அப்படியே ஓடி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் காப்பாற்றுனது விஜய, காவேரி சிங்க பொண்ணாக மாறினது, இதெல்லாம் நடந்திருக்காதே, கதை முடிஞ்சு போயிருமே. அதனால் டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை தானங்க நம்ம காவேரி செய்ய முடியும் சொல்ல முடியும். அதனால் அக்கா இல்லைக்கா அம்மா அம்மா அந்த அம்மா அம்மான்னு எத்தனை வாட்டி பேசாமல் அம்மா பாட்டு நிறைய கேட்டிருக்குமா, அம்மா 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 அப்படின்ட்டு. எப்போ பாருங்க அம்மா வந்து மனசு சரியாக இல்லாமல் இருந்துச்சா அதுதாக்கா நான் சொல்லவே முடியலை அப்படிங்குது பாவம். ஆனால் இப்போ கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது, குமுதா ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி காவேரிக்கு மனசுல உள்ள பாரமே இறங்கிருச்சு, இறக்கி வச்சிருச்சு தைரியத்தை. அதுதாங்க தைரியம் தாங்க மனுஷனுக்கு ஒரு ஒரு இது சிம்ம சொப்பனம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மனுஷன் தைரியத்தை இழந்தாலே வேஸ்ட்டுங்க. வாழ்வோ சாவோ வெட்டு ஒன்று தொண்ணூறுன்னு பட்டுன்னு பேசிட்டு போயிட்டே இருக்கணுங்க அப்படின்னு தாங்க நம்மளோட பாலிசி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த சுச்சுவேஷனில் இருந்தால் தாங்க தெரியும் அவங்கவுங்களுக்கு வேதனை. அடுத்து பார்த்தா இங்கே கங்கா என்ன பண்ணுறா, கவலைப்படாதடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில இங்கே சாரதா வராங்க. எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்காங்க.
இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி பேசிட்டு இருக்கல, எப்படி அந்த பையன் இப்படி பண்ணல? சரி இப்போ என்ன எல்லாமே முடிஞ்சிச்சுல, விஜய் வந்தோடனே நீ வந்து நீ சந்தோஷமாக வாழ்ற, என்னது எல்லாம் முடிவு வந்துச்சுன்னு எப்படி சொல்கிற? ஆஹா மறுபடியும் வேதாளம் ஏறுதியா? சாரதா பார்த்தீங்கன்னா என்ன முடிஞ்சிருச்சு, நம்ம வீட்டு சைடு ஓகே, அங்கே அவங்க பாட்டியும் சித்தியும் அலப்பறை பண்ணிட்டு போனது மறந்துட்டீங்களா? சாரதா சொன்னது என்னமோ கரெக்டு தான். ஆனால் விஜயை பற்றி அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும்? காவேரிக்கு தானே தெரியும். கரை கடந்து போனாலும் அப்படி காவேரியை தூக்கிக்கிட்டு போவார் நம்ம விஜய்ன்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்கிறாங்க, அவரை பற்றி உங்களுக்கு தெரியாது, அவர் என்னை விட்டுட்டு போகவே மாட்டார், அவர் அன்னைக்கே சொல்லிட்டு தான் போனார், நீ என் கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டுலடி, ஆனால் என் பிள்ளைய பார்க்க நான் வருவேன்னு சொல்லிட்டு தான் போயிருக்காரு, கண்டிப்பாக வருவாருமா, நாளைக்கு வந்து நிற்பாருமா, தலைவி சொல்லிருச்சுல, கண்டிப்பாக வந்து நிற்பாரு தான், வந்தால் சந்தோஷம்தான், ஆனால் இதுக்கு ஒரு முடிவு தெரியாமல் நான் அனுப்ப மாட்டேன், அவங்க இந்த புள்ள மேலே ஏதாவது சொல்லுவாங்க. அது என்னமோ கரெக்டு தாங்க. ஏன்னா பிரிஞ்சிருக்காக எப்படி கற்பம் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்களுக்கு வரும், கெட்டவங்களுக்கு. இப்பெல்லாம் பேசாதடி, அந்த பிள்ளைய போட்டு மறுபடியும் அலக்களிக்காதடி அப்படிங்கிறாங்க பாட்டி. கங்கா இருந்துட்டு அம்மா என்னம்மா ஆரம்பிச்ச இடத்துக்கு மறுபடியும் வர்ற அப்படிங்குது. கங்கா அப்பப்போ கரெக்டாக தான் பாயிண்ட்டை பிடிக்குது. நிவினு கொஞ்சம் பேச, குமரனு கொஞ்சம் பேசுகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுநாள் பார்த்தா கரெக்டாக காவேரி சொன்ன மாதிரியே வந்து நிற்கிறார் நம்ம தலைவர். அப்படியே பார்த்தோன்னா ஆடி போகிறாங்க. என்னது விஜய் வந்து அப்படியே விஜய் பார்த்தோன்னா சந்தோஷம் தாங்கலை. வாங்க வாங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. சாரதாவும் வாங்க தம்பி அப்படிங்கிறாங்க. பாட்டி வாங்கன்னு கூப்பிடுறீ கூப்பிடுறீ மருமைனாச்சே அப்படிங்கிறாங்க. அடுத்து வாங்கன்னு சொல்லி உட்கார வச்சு பேசுகிறாங்க. பேசிகிட்டு இருக்கையில பார்த்தீங்கன்னா அப்படி காவேரியை பார்க்குறாரு, காவேரியவே செட் அடிக்கிறாரு. என்ன உங்கள் அம்மா ஓகே தானே அப்படிங்கிற மாதிரி ம் அப்படிங்கிறாங்க. அப்பா காவேரி மூஞ்சில் தெளிவு இருக்க பார்த்துட்டு இவர் தெளிவுபடுறாரு. ஏன்னா அந்த பிள்ளை ம் ம் அப்படின்னு அழுதுகிட்டு இருந்துச்சுன்னு வைங்களேன், அப்போவே இவருக்கு தெரிஞ்சு போயிடும், ஆஹா ஏதோ வில்லங்க இருக்கே அப்படின்ட்டு கொக்கி சிக்கல் அப்படின்னு. ஆனால் அவங்க முகத்தில் அப்படியே சிரிப்பு தாங்காமல் நிற்கிறாங்களா, வெக்க சிரிப்போட காவேரி. அதனால் ஐயோ என் பொண்டாட்டி வெக்கப்படுறாளே, அள்ளி கொஞ்சணும் போல இருக்கே அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. உட்காருப்பா உன்கிட்ட பேசணும் அப்படின்னு பாட்டி சொல்ல, சரி சரி அப்படின்னு உட்கார்றாரு. என் பொண்டாட்டியை கொஞ்சம் கூட விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னுட்டு அடுத்து என்னங்க அத்தை சொல்லுங்க அத்தை அப்படிங்கிறாங்க. என்னத்தப்பா சொல்கிறது, எல்லாம் நடந்து முடிஞ்சது தான். இப்போ எல்லாம் சொல்லி, அதாவது சித்தியும் அவங்க பாட்டியும் வந்த விஷயத்த விட்டுருதுங்க. அடுத்து வந்து ஆரம்பிக்கிறாங்க. சரிப்பா நீ இந்த மாதிரி கல்யாணம் பண்ணுன, ஆனால் பணத்துக்காக அப்படி கல்யாணம் பண்ணிட்டு ஒரு குழந்தைய கொடுத்தியே, எப்படிப்பா உன்னை நம்புறது அப்படிங்குது சாரதா. ஏம்மா பணத்துக்காக கல்யாணம் பண்ணிட்டு போனது உன் பொண்ணு, அந்த பையனை போயிட்டு அவன் என்ன ஆசைக்காக பண்ண நினச்சிட்டு இருக்கியா, அவனுக்கு 1000 பொண்ணு வருண்டி, ஆனால் அவங்க வந்து சுண்டு விரல் கூட படாதுன்னு சொல்லித்தான் கட்டினாரு அக்ரிமெண்ட் போட்டு. ஆனால் மனசை தொட்டுட்டாங்களே, ரெண்டு பேரும் மனசை இடம் பெயர்ந்துட்டாங்களே, அதனால் அவங்க தொட்டது அவங்க உடம்பு தான், இவங்க உடம்ப காவேரி உடம்புக்கு விஜய் தொடலை, விஜய் தான் உடம்ப தானே தொட்டுக்கிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா காவேரி மேலே அவ்வளோ காதலை வச்சுட்டாங்க. அதையும் தெளிவாக சொல்லிடுறாரு விஜய். இங்கே பாருங்க நான் வந்து காவேரி வந்து வேணுக்குன்னு தப்பான பொண்ணாக நினச்சலாம் தொடலை, மனசார உயிரா உயிரா நினச்சி ரெண்டு பேரும் லவ் பண்ணி இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் பிரியவே கூடாது, இந்த ஜென்மம் இல்லை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நானும் நீயும் புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு மனசால நியமனம் எடுத்துக்கிட்டு தான் நாங்கள் ஒன்று சேர்ந்தோம். புருஷன் பொண்டாட்டி தான் வாழ்ந்தாத்த, நீங்கள் இடையில வந்து ஒரு பிரச்சனை வந்து நம்ம பிரிஞ்சிட்டோம் அவ்வளோதான். மற்றபடி நான் அன்னைக்கு சொன்னதான், நீங்கள் எனக்கு அம்மா தான், இந்த குடும்பம் தான் என் குடும்பம், காவேரி தான் என் உலகம் அத்தை அப்படிங்கிறாங்க. நீங்கள் நினைக்கலாம்ப்பா, எனக்கே சந்தேகம் வருதே, அடிங்கொப்பன் தலை தாமிரபரணியில் தலைமுழுகு அப்படின்னு சொன்ன மாதிரி இவ்வளோ படித்து படித்து கிளி பிள்ளைக்கு சொல்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், மறுபடியும் எனக்கே சந்தேகம் வருது உனக்கே சந்தேகம் வருதுன்னு அப்படின்னு தாங்க தோணுது. கோவம் கோவமாக வருது. இல்லைப்பா உங்கள் பாட்டி ஏதாவது இந்த பிள்ளை எப்படி வந்துச்சுன்னு கேட்பாங்களே, கேட்டால் கேட்கட்டுமே என்னப்ப அப்படிங்கிற மாதிரி காவேரின்னு சொல்லுது. கங்காலேருந்து குமரன்லேருந்து நமக்கு விஜய் கரெக்டாக இருக்காரா அதைத்தான் பார்க்கணும். சும்மா இப்போ ரோட்டில் போயில இங்கிட்ட என்ன இருக்குது அங்கிட்ட என்ன இருக்குன்னு பார்க்கக்கூடாது, நம்ம நேராக போகிறோமா அதைத்தான் பார்க்கணும். நம்ம ஆள் தலைவர் கரெக்டாக இருக்காரா அதை பார்க்குறத விட்டுட்டு விஜயை பற்றி நல்லா தெரியும், அவர் முடிவெடுக்கிறது தான் அம்மாவாவது பாட்டியாவது தாத்தாவாதுண்டு. ஆனால் உங்கள் புள்ள தான் காவேரி புள்ள தான் காதல் மணிவன் கணவன் புருஷனாவது பிள்ளையாவதுன்னு அம்மா தான் முக்கியம், ஆட்டுக்குட்டி தான் முக்கியம்னு இருந்துச்சு. ஆனால் நம்ம தலைவர் அப்பெல்லாம் இல்லை, பூந்துருவார்ல, சீறி பாஞ்சிட்டு எந்த கூட்டத்துக்குள்ள அமுக்கி வச்சிருந்தாலும் காவேரி தூக்கி எடுத்துகிட்டு வந்துடுவார். காவேரி சம்மதம் மட்டும் இருந்தால், அவ சம்மதம் இல்லாமல் விஜய் ஒன்றும் பண்ண முடியலை. அதனால விஜயை பற்றி தெரிஞ்சிருந்தும் உங்கள் பாட்டி அவங்க ஏதாவது சொல்லுவாங்களே அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அத்தை சொல்கிறீங்க, எதுக்கு தேவையில்லாமல் சம்மந்தம் இல்லாமல் சொல்கிறீங்க, நமக்கு என்ன தேவை அதை பாருங்க அத்தை. நான் உங்கள் பொண்ணு நல்லா வச்சுக்கிறேன்னா அதை தான் பார்க்கணும். பாட்டி சொன்னான்னா சித்தி சொன்னான்னா அவங்க என்ன சொல்ல போகிறாங்க, அவங்க அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. சொல்ல மாட்டாங்க சொல்ல மாட்டாங்க சொல்லியிருக்காங்களே அப்படின்னு பாட்டி சொல்ல அப்படியே பார்க்குறாங்க. என்ன இனிமேல் பார்க்குற முறைக்கிற எல்லாத்தையும் இனிமேல் சொல்லிடு அப்படிங்கிறாங்க. என்ன அத்தை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ தாங்க ஒன்று விடாமல் எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. சொன்ன கூட ஆடி போகிறாங்க. என்னது இப்படி வந்து பேசுனாங்களா நிஜமாவா அப்படிங்கல காவேரி வந்து ஏங்க நாங்கள் எங்கே பொய் சொல்லணும், ஐயோ நான் அந்த மாதிரி பொய் சொல்றீங்கன்னு கேட்கலாமா, அதாவது இதே நாங்கள் குமரனு விஜய் எங்கே போயிருக்கான்னு தாத்தா தெரியலங்கிறாரு, உண்மையை சொல்லுங்கள் உங்களுக்கு தெரியாமல் இருக்குமா அப்படின்னு தாங்க குமரன் சொல்லணும். கோவம் வருது கிளவி குந்தானிக்கு, என்ன நாங்கள் என்ன பொய்யா சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி தான் இப்போவும் நாங்கள் என்ன பொய்யா சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேச்சு வருது. அடுத்து பார்த்தா ஏன் அப்புறம் விஜய் வந்து இல்லை இல்லை நான் பொய்ன்னு சொல்லலை, இப்படி அவங்க பண்ணுவாங்கன்னு நினைக்கவே இல்லையே, காவேரினா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே பாட்டிக்கு அப்படிங்கிறாங்க. எனக்கும் தெரியும் விஜய் பாட்டிக்கு ரொம்ப என்னை பிடிக்கும், ஆனால் ஏன் இப்படின்னா எல்லாம் அந்த பசுபதியால் தான் அப்படிங்கல. பசுபதி பசுபதி அப்படின்னு செம்ம டென்ஷன் ஆகிறாரு விஜய். அவனை உண்டு இல்லைன்னு பண்ணணும், அவனுக்கு ஒரு முடிவை கட்டிட்டு வரேன், அவனுக்கு ஏதாவது பண்ணா தான் நம்ம ரெண்டு குடும்பமும் நல்லா இருக்க முடியும் அப்படிங்கல. இல்லை தம்பி உங்கள் பாட்டி அதான் அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு அப்படிங்கல. நினைக்கட்டுங்க, அதுக்காண்டி பேரனோட சந்தோஷம் எதுன்னு தெரியாமல் அவங்க அப்படி பேசிட்டு போவாங்களா? அவங்க எப்படி இந்த மாதிரி பேச போச்சு? என் பொண்டாட்டியை பார்த்து எப்படி, அச்சோ என் பொண்டாட்டியை பற்றி எப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி செம்ம காண்டாறாங்க. அப்படியே பரட்டுன்னு வெளியில் போகிறாரு. அப்புறம் மறுபடியும் விருட்டுன்னு வர்றாரு. வந்துட்டு காவேரி அப்படின்னு கன்னத்தில் ரெண்டையும் கையை வைக்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. பாட்டி தப்பாக பேசிட்டாங்களடா உன்னை பற்றி, எனக்கு தெரியும்டா உன்னை பற்றி, இதில் என்ன இருக்குது, கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதோ லவ் வர்றது அது யாரும் சொல்ல முடியாதுடா, நம்ம வந்து அது சாதாரண விஷயம், அது கடந்து போகும். அதுக்கப்புறம் எவ்வளோ காதலை பொழியிறோம் கல்யாணத்துக்கு அப்புறம், அதுதான் பெருசு. என்னடா உன்னை தப்பாக பேசிருச்சா பாட்டி, என்னை மன்னிச்சிருமா அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் அதெல்லாம் தப்பாக நான் நினைக்கலங்க, எங்கள் வீட்டில் தான் அதை தான் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் நினச்சாலும் நீ நினச்சாலும் எனக்கு என் பொண்டாட்டியை கஷ்டப்படுத்திட்டாங்களே பாட்டி அப்படின்னு செம்ம காண்டாகிறாரு. சாரி காவேரி, உன்னை பற்றி தப்பாக நினச்சிட்டாளா அப்படின்னு செம்ம காண்டாகுது. அதுக்கப்புறம் சே நிவின் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு அப்படிங்கிறாங்க. ரொம்ப பூரிப்பாங்கிறாங்க சாரதா. பரவாயில்லையே நிவினையும் காவேரியும் புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்னுட்டு அதுக்கப்புறம் அப்படி எல்லாரையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் அப்படிங்கிறாங்க. என்ன எனக்கு உன்னை பார்க்கல கஷ்டமாக இருக்குப்பா, பாவமாக இருக்குது, ஒரு ஹக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதை டைமே கொடுக்கல நம்ம தலைவி, டக்குன்னு அவங்களே கட்டி பிடிச்சிடுறாங்க. ஆ அப்படின்னு வாயம் அடைக்கிற அளவுக்கு விஜயும் கட்டி பிடிச்சிடுறாரு. கட்டி பிடிச்சிட்டு காதுக்குள்ளே சாரி காவேரி அப்படிங்கிறாரு. பரவாயில்லைங்க அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் தைரியமான ஆளுடி நீ, எதுக்கு நான் கட்டி பிடிக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்குறேன், நீ உடனே கட்டி அணைச்சிட்ட அப்படிங்கிறாங்க. ஏன் புருஷனை கட்டி பிடிக்கிறதுக்கு நான் யாரை பார்க்கணும், எதுக்கு கேள்வி கேட்கணும் அப்படின்னு எல்லாரும் காதில் விழுகுது சத்தமாகவே. ஐயோ மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு சத்தமாக பேசிட்டனோ அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் விளைக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி தில்லா, ஆமாம் தில்லு வந்துருச்சு, எத்தனை நாளைக்கு நான் இப்படி அமைதியாக இருக்க முடியும், அதனால தான் களத்தில் இறங்கிட்டோம்ல அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி பார்த்துக்கோங்க என் பிள்ளையும் என் பொண்டாட்டியும் என் பிள்ளையும் அப்படிங்கிறாங்க. வாழ்த்துக்கள் விஜய் அப்படின்னு குமரன் வந்து கை கொடுக்குறாரு. நீங்கள் என்கிட்ட கூட சொல்லலைல, நிவின்ட்ட மட்டும் சொல்லியிருக்கீங்க. ஐயோ சாரிங்க, சாரி சார் ப்ரோ, உங்கள் மச்சடிச்சி தான், வேணாம் வேணாம் சொல்ல வேணாம் சொல்ல வேணாம். நான் அன்னைக்கே அந்த கிறுக்கி கிட்ட சொன்னேன், சொல்லுவ முடியும் சொல்லுவ முடியும்ட்டு. பக்கி பக்கி சொல்ல விட்டுச்சா? ஐயோ அம்மா நல்ல மனசோடு இருக்கையில தான் சொல்லணும், அவங்க சாந்தமாக இருக்கையில தான் சொல்லணும். என்னென்ன பண்ணுச்சு தெரியுமா ஆர்வ கோளாறு. நான் சொன்ன கேட்டியா பத்தியா, அதே தான் நடந்திருக்கு. நம்ம பாப்பா அப்படி ராசியான பாப்பாடி, என் மக அப்படி ராசியானவ, தெரிஞ்சோன்ன பத்தியா அப்பனே ஆத்தாவையும் சேர்த்து வச்சுட்டா. அதெல்லாம் நீங்கள் சொல்கிறது பொய். என்ன பொய்? என் மயன் தான் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சிருக்கான் அப்படின்னு ரெண்டு பேரும் அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் முடியாது மக, நீங்கள் சொன்னால் சரி போட்டு வருமா, மயன்தான். ஐயோ அம்மா போதும் போதும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாரு, சரிங்க நான் கிளம்புறேன், இருங்க தம்பி சாப்பிட்டு போகலாம் அப்படிங்கிறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் சாப்பிட்டதெல்லாம் போதும், என் பொண்டாட்டியை கட்டி பிடிச்சது எனக்கு சந்தோஷம், நான் இன்னைக்கு என் பாட்டியும் சித்தியும் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு கிளம்புறாங்க. அப்போ பார்த்து ஏங்க கொஞ்சம் பார்த்து அப்படின்னு காவேரி பக்குவமாக பேச சொல்கிறாங்க. சாரதா வந்துட்டு நீ சும்மா இருடி, அவர் மனசில் என்ன தோணுதோ அதை பேசட்டும் அப்படிங்கிறாங்க. I like it அத்தை, இதுதான் கரெக்டு, என்ன தோணுதோ நான் பார்த்து பேசிக்கிறேன் அப்படின்ட்டு கிளம்புறாங்க. என்னங்க அப்படின்னு பின்னாடி ஓடி வர்றாங்க. என்னடா சாப்பிடாம போறீங்களே, ஏதாவது சாப்பிட்டு போங்க, சாப்பிட்டு தானே போகணும் அப்படின்னு இறுக்கி அணைச்சு உதட்டோட உதட்டா கிஸ் அடிச்சிடுறாங்க. ஐயோ நான் இந்த சாப்பாடு சொல்லலை அப்படின்னு வாய்க்குள்ளே முணங்க, வாய்க்குள்ள அப்படியே கடிச்சுக்கிட்டு அப்படியே முணங்குறாங்க.
அப்படியே
வாயை திறந்து சொல்ல விடலை காவேரியை. ஐயோ விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு தள்ளுறாங்க.
அப்பா ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்டாச்சு, இது போதும் இன்னைக்கு ஃபுல்லாக அப்படிங்கிறாங்க. இதே எனர்ஜியோட போயிட்டு அங்கே இருக்குது என் சித்திக்கும் என் பாட்டிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. காவேரி அப்படியே வச்சக்கணும் வாங்காமல் டாட்டா சொல்லி அனுப்பிட்டு இருக்காங்க. என்ன ஃப்ரெண்ட் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் பொறுத்திருந்து. என்ன போயிட்டு சண்டை நடக்கும், மறுபடியும் வருவார் பெட்டி படிக்க தூக்கிட்டு, அதுதான் நடக்க போகுது, பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.